வச்சுருக்கோம். அந்த வெஜைனாவுக்கு வெளியில் இருக்கிற வால்வா அப்படிங்கிற ஒரு வல்வா, not வால்வா, வல்வா, அதாவது VULVA, vulva, வல்வாங்கிற பகுதியை மட்டும், அந்த வெஜைனாவுக்கு வெளியில் இருக்கிற பகுதி, அதை மட்டும் சுத்தப்படுத்தினாலே போதும். சாதாரண தண்ணியை பயன்படுத்தினாலே போதும். ஸோ இந்த சோப்பு, ஹைஜீன் வாஷ் இந்த மாதிரிலாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக அந்த வாசனை சேர்த்த சோப்பு, வெஜைனல் வாஷ் அப்படிங்கிற போன்றவற்றையெல்லாம் நிச்சயம் தவிர்க்கணும்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சோப்பு அல்லது வெஜைனல் வாஷிங்கில் உள்ள கெமிக்கல் வந்து வெஜைனா பகுதியினுடைய பிஹெச் அளவு அப்படின்னு சொல்கிற மருத்துவ அளவை பாதிக்கிறதுனால எளிதில் கிருமி தொற்று ஏற்படும். கர்ப்பம் தரிக்கும் திட்டத்தில் இருப்பவங்க வந்து தாம்பத்தியத்துக்கு பிறகு உடனே எழுந்து போய் அந்த பிறப்புறுப்பை கழுகாமல் சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு கழுகணும் அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய ஆலோசனை. மிக முக்கியமான ஆலோசனை இது. நீங்கள் தாம்பத்தியம் முடிஞ்ச உடனே எந்திரிச்சு போய் கழுகிறாதீங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் கழுகுனீங்கன்னா உங்களுக்கு அந்த தாம்பத்தியம் அந்த கருவுறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா அது பாதிக்கும் அப்படின்னு. சிலவங்க தாம்பத்தியத்துக்கு பிறகு பிறப்புறுப்பை வேகமாக கழுவுறதுனால கருத்தரிக்கும் வாய்ப்பு குறைவாக அப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட அப்படி செய்கிறாங்க. இதுவும் தவறானது அப்படின்னு. வேகமாக கழுகுறதுனால கருத்தரிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது, வெஜைனாவை வேகமாக கழுகுறதுல இல்லை, இதுவும் மிகவும் தவறானது. குழாயிலிருந்து வெளியேறும் வேகமான தண்ணீர் வெஜைனாவின் மென்மையான திசுக்களை சேதப்படுத்துவதோடு அங்குள்ள நல்ல பாக்டீரியாவை அழித்துரும்.